வந்தா சீக்கிரம் நடந்துடணும். இப்படி ரெண்டுத்துக்கும் நடுவில் வாய்ப்பு தேடி அலையிறதை விட கொடுமையானது எதுவும் இல்லை.
நான் ஒன்று சொல்லட்டுமாங்க? வானத்தில் சில நேரத்தில் ஸ்டார்ஸ் நம்ம கண்ணுக்கு தெரியாதுங்க. அதனால அங்கே ஸ்டார்ஸ் இல்லைன்னு ஆயிராது. நீங்கள் ஒரு ஸ்டாருங்க. சீக்கிரம் எல்லார் கண்ணுக்கும் தெரிவிங்க. ஒரு விஷயம் வேணும்னா அதை 100 இல்லை 200% நம்பணும். அப்படி நம்பணும்னு வைங்க, இந்த உலகம் மொத்தமும் சேர்ந்து நமக்கு அந்த விஷயத்தை நடத்தி கொடுக்கும்.
எங்கடி போயிருக்காம?
தெரிலடா.
எதுக்குடா இவ்வளோ அவசரமா எல்லாரும் வர சொன்ன?
ப்ரொடியூசர் கதை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டார். உன் ப்ரொஃபைலை காட்டினேன், நீ தான் ஹீரோன்ட்டார்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
ஏய் சூப்பர்
சூப்பர்ரா.
கங்க்ராச்சுலேஷனுங்க.
Thanks.
எதுக்குங்க தேங்க்ஸ்லாம்?